நறுமலர் தீபம் வலையொலி கல்லூரி பேராசிரியர்களுக்கு வணக்கம். இந்த டிஆர்பி அறிவிப்பிலிருந்து இந்த இடைப்பட்ட காலம் நீங்கள் எல்லோருமே ஒரு வகையான ஒரு சோர்விலே இருக்கிறீர்கள் என்பது நிறையவே தெரிய வருகிறது. இந்த சோர்வை நீக்கும் பொருட்டு தான் இந்த வீடியோ. எனவே கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர்கள் மட்டும் இந்த வீடியோவை கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். பொதுவாகவே போட்டித் தேர்வுக்கு படிப்பது என்பது கல்லூரி பேராசிரியர்களுக்கு கொஞ்சம் புதிய செய்தி. அவர்களுக்கு இது புதிய பணி. இதற்கு முன்பு பிஜிடிஆர்பிக்கு தயாராகி கொண்டு அந்த தேர்விலே வெற்றி பெற்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தெரிந்திருக்கும், அல்லது வெற்றியினுடைய நுனி வரைக்கும் சென்று திரும்பியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு போட்டித் தேர்வு என்றால் என்ன என்பது தெரிந்திருக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் குறித்து பெரும்பாலும் கல்லூரி பேராசிரியர்களுக்கு இந்த போட்டி என்பது ஒரு புதிய விஷயம்தான். எனவே அந்த புதிய விஷயத்திற்குள்ளாக நீங்கள் நுழைந்திருக்கிறீர்கள். இந்த போட்டி மனப்பாங்கு என்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புதிய ஒரு இடம். அதனால் ஏதோ ஒரு 2 மணி நேரம் படித்தால், 3 மணி நேரம் படித்தால் போதும், நிச்சயமாக வெற்றி பெற்று விடலாம் என்கிற இந்த மனப்பக்குவம் உங்களுக்கு இருந்தது என்று சொன்னால் தயவு செய்து அதை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். என்ன காரணம் என்று சொன்னால், இந்த தேர்வு என்பது ஒரு சாதாரண தேர்வு அல்ல. ஒரு குரூப் 2 தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், குரூப் 4 தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கிறவர்கள், இவர்களே ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 6 மணி நேரம் அந்த அளவிற்கு வாசிக்கிற அந்த வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அப்படி வாசிக்கிறவர்கள் தான் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். இதுதான் கடந்த கால வரலாறு. அது ஒவ்வொரு கேஸ்ட்டை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். கொஞ்சம் கூடுதலாக வாசிக்க வேண்டியதாக இருக்கும், கொஞ்சம் கூடுதல் குறைவாக இதில் கொஞ்சம் மாறுபடும். ஆனால் குறைஞ்சபட்சம் 5 மணி நேரம் ஒரு நாளைக்கு அவர்களுடைய உழைப்பை போடாத எவரும் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை. ஒரு வேலை இருக்கலாம், எப்படி என்று சொன்னால் அவர்கள் எஸ்டி கேட்டகரியில் இருக்கலாம். இதுதான் இதுவரைக்கும் நடந்தது. ஆனால் இந்த தேர்வு என்பது உங்களுக்கு குரூப் 1 தேர்வை விட உயர்வான ஒரு தேர்வு. சம்பள அடிப்படையிலேயும் சரி, எல்லாவற்றிலேயும் ஒரு ஐஏஎஸ்க்கு என்ன ஒரு வகையான சம்பளம் இருக்கிறதோ அந்த சம்பளத்திற்கு நிகரான ஒரு போஸ்ட். அதாவது இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இரண்டும் ஒன்றுதான் என்கிற அடிப்படையில் இருக்கிறது. டிஏ மட்டும்தான் அவர்களுக்கு மாறுமே தவிர மற்றபடி எல்லாமே ஒன்றுதான் என்கிற அந்த அடிப்படை. ஒரு ஐஏஎஸ் போட்டித் தேர்வுக்கு நம்மளுடைய பிள்ளைகளை தயார் செய்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் எப்பொழுது +2 முடிக்கிறார்களோ அப்பொழுதே கொண்டு போய் சில பேர் கோச்சிங் சென்டரில் சேர்த்து விடுறாங்க, சில பேர் டிகிரி முடிக்கிறதுக்கு அப்புறமா கொண்டு போய் சேர்த்து விடுறாங்க. ஆனால் ஒரு 3 வருடம் 4 வருடம் அதே பணியாக இருந்துதான் அவர்கள் அந்த ஐஏஎஸ் தேர்வை வெற்றி பெறுகிறார்கள்.
அது மாதிரி தான் இந்த உதவி பேராசிரியர் தேர்வு என்பதையும் நாம் அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு MBBS வந்து நுழைவுத் தேர்விலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக 7ஆம் வகுப்பிலிருந்தே பயிற்சியை தொடங்கி விடுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், தனியார் பள்ளிகளில் வந்து 7ஆம் வகுப்பிலிருந்தே பயிற்சியை தொடங்கி விடுகிறார்கள். அது 8, 9, 10ன்னு சொல்லி போய் கடைசியாக வந்து 12ஆம் வகுப்பு முடித்து அதற்கு பிறகு ஓராண்டு காலம் பயிற்சி எடுத்து அப்பொழுதுதான் அந்த தேர்வை வந்து வெற்றி பெறுகிறார்கள். நீங்கள் இதையெல்லாம் அலசி ஆராய்ந்து கொண்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு MBBS படிப்பதற்கே 5 ஆண்டு காலம் தயார் செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அதே போல IAS தேர்விலே வெற்றி பெறுவதற்கும் அதுக்கும் வந்து 3 ஆண்டு காலம் 2 ஆண்டு காலம் முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு படிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வை மட்டும் ஏன் நீங்கள் இப்படி வந்து ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் படித்தால் போதும், ஒரு முறை பார்த்தால் போதும், தெரிந்ததை மட்டும் வைத்துக்கொண்டு எழுதுவோம், உண்மையிலே வந்து தேர்ச்சி பெற்று விடலாம் என்று பலரும் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். முதலில் உங்களுடைய அறியாமையை கொஞ்சம் அகற்றிவிடுங்கள். நான் இந்த வார்த்தையை வந்து கல்லூரி பேராசிரியர்களை சொல்லுவதால் கொஞ்சம் ஒரு இதாகவும் இருக்கிறது. என்ன என்று சொன்னால் அப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் அது வந்து அறியாமை தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அறியாமையை தயவு செய்து அகற்றிவிடுங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய போட்டி காலம் பயங்கரமான போட்டி காலம். இந்த போட்டி காலத்திலே வந்து இருக்கிற இந்த பணியிடங்களை பெறுவதற்காக நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் நீங்கள் வாசித்து தான் ஆக வேண்டும். அது தேர்வு வந்து இன்றைக்கு வருகிறது, நாளைக்கு வருகிறது, இன்னும் ஓராண்டு காலம் கூட கழித்து வரட்டும், அதை பற்றி கவலையே வேண்டாம். ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். அப்ப இந்த இடைப்பட்ட காலத்தை நீங்கள் ஒரு IASக்கு நிகராக இருக்கக்கூடிய இந்த தேர்விலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அன்றாட பயிற்சி, அன்றாட உழைப்பு அப்படின்றது கட்டாயமாக இருந்தாக வேண்டும். சரிங்களா? அதனால இந்த இதுல வந்து பின் வாங்காதீங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆர்வத்திலே வந்து நீங்கள் குறைத்து கொள்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வெற்றியை விட்டு விட்டு விலகி போய்கொண்டே இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். எல்லோரும் விலகுகிற போது யார் ஒருவர் வந்து முன்னேறி அடுத்தடுத்த படி என உயர்ந்து கொண்டே போகிறாரோ அவர்தான் நாளைய வெற்றியாளர். இதை வந்து மாற்றிக்கொள்ளவே மாற்றிக்கொள்ளாதீர்கள். அதனால் இது உங்களுக்கு புதிது என்பதனால் தான் இந்த வீடியோவையே போட்டிருக்கிறேன். பொதுவாக பிஜிடிஆர்பிக்கு படிக்கக்கூடியவர்கள், குரூப் 2ல இருக்கக்கூடியவர்கள், அல்லது ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருந்துட்டு தயார் பண்ணுறாங்க, பிஜி அசிஸ்டண்ட்டாக இருந்துக்கிட்டு தயார் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இதோட அருமை என்னன்றது தெரியும். ஆனால் கல்லூரி பேராசிரியர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7 ஆண்டு காலம் 7.5 வருடங்கள் வந்து பணி அனுபவம் இருந்தால் போதும் என்று நம்பிக்கொண்டிருந்த இந்த கல்லூரி பேராசிரியர்கள் பல நாட்கள் வந்து வெறும் அடிப்படை பாடங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், முதன்மை தாழ் பக்கம் போகாதவர்கள், முதுகலை மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்காதவர்கள், குறிப்பாக மேஜர் முதன்மை பாடத்திற்கு வகுப்பு எடுக்காதவர்கள், இவர்கள் எல்லோருமே வந்து நீங்கள் முதலிலே என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு 5 மணி நேரமாவது வாசிக்க வேண்டும். அதற்கு இந்த இடைப்பட்ட காலத்தை தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் முதல்ல குறிப்பிட்டது போல ஒரு VO தேர்வுக்கான அந்த பாடத்திற்கு தயாராக கூடியவர்கள் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் 6 மணி நேரம் படிக்கிறாங்க. அதற்குரிய சம்பளம் வெறும் 19,500 ரூபாயில தான் ஆரம்பிக்குது. 19,500 ரூபாய் அது உங்களுக்கு டிகிரி முடித்திருந்தால் உங்களுக்கு 21,000 ரூபாய் கையிலே கிடைக்கும். அந்த 21,000 ரூபாய் கையிலே கிடைக்கிறது என்பதற்காகவே 8 மணி நேரம் படிக்கிற இந்த மாணவர்கள் எங்க? நம்மளுடைய சம்பளம் என்பது உங்களுடைய முதல் மாதத்திலேயே 72,000 ரூபாயிலிருந்து 78,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கிடைக்க போகிற கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கு நீங்கள் ஒரு 5 மணி நேரம் கூட படிக்கவில்லை என்று சொன்னால் அதில் எப்படி தேர்ச்சி பெற முடியும் என்பதை நீங்கள் கொஞ்சம் மனதிலே நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த உதவி பேராசிரியருடைய பணி என்பது மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், IASக்கு நிகரானது. ஏன் என்று சொன்னால், இன்னும் ஒருபடி மேலே சொன்னோம் என்று சொன்னால் இது எல்லோருக்கும் கற்பிக்கிற பணி என்கிற காரணத்தினால் IASஐ விட உயர்வானது என்பதை கொஞ்சம் மனதிலே நிறுத்தி கொண்டு, ஒருவேளை உங்களிடம் சிறிய தொய்வு இருந்தால் கூட அந்த தொய்வை எல்லாம் மூட்டை கட்டி ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு உடனடியாக இந்த இடைப்பட்ட காலத்தை அதற்காக பயன்படுத்துங்கள் என்று சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோ. எனவே நிச்சயமாக போராடுங்கள். போராடுகிற எல்லோருக்கும் நிச்சயமாக பணி வாய்ப்பு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. முயற்சி செய்யுங்கள், பலன் நிச்சயம் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.